ஏ பாட்டு போடுறதாம்பா, பாட்டு பாட்டு பாட்டு.
பாட்டு போட்டா தான் போட முடியும். எல்லாத்துக்கும் பாட்டு போடுறீங்க, லேடிஸ் கூட.
நடந்தே போங்க. ஓடுங்க ஓடுங்க.
ஏன் திடீர்னு ஒரு ஆள் ஓடிக்கிட்டு இருக்கான்? விஷால் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கான்.
ஆ அடுத்த டீம், அடுத்த டீம், அடுத்த டீம். அந்தட்டு போயிருங்க நீங்க, அப்படி போயிருங்க.
நீங்க இப்படி போயிருங்க. இப்படியே போங்க. அப்படி போங்க.
ஆ அப்படி போய் போங்க. மறைக்குதா ஓரமா வா. ம் சிங்க பெண்ணே
இந்த ஆட்டத்திற்கு நடுவராக
எல்லாம் வெறி ஆயிரு. அதை போட்டீங்களா?
இவங்க தான் கொஞ்சம் குண்டு குண்டா இருக்காங்க தெரியல. ஏன் இவங்க ரைடு போவாங்க திடீர்னு.
முதல் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது.
கபடி பாடணும், கபடி கபடின்னு பாடணும்.
பிடிக்கவே முடியல, பிடிக்கவே முடியல.
நீ ஆடு.
ஆடு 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 ஆடு.
ஐயோ, அம்பேர் இங்க இருக்கான்.
நான் உண்ட கடிச்சு கடிக்காது,
அவங்க அவங்க மைண்ட் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் உண்ட கடிச்சு. ஏய்
ஒரு வெற்றி புள்ளி அணிக்காக ஒரு சிறப்பான ஒரு ஆட்டம்.
ஓடு.
இப்படி போச்சு காமாட்டுல பழுத்து போயிரும்.
எல்லாம் ஒரே ஒரு வந்து சொல்லலாம்.
புடி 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 புடி.
ஒண்ணு
ஏய், உழவாத உழவாத. Super super. அந்த நீ தான்டா சொல்லணும்.
கபடி கபடி சொல்லு. எங்கடா இங்கிருந்தே போட்டு போடுவாங்க.
இல்ல டைம் அவுட் சொல்லி நீ தான் சொல்லி கொடு.
என்னமோ பண்றாங்க, ஆனா என்ன பண்றாங்கன்னு தெரியல. கோழி பிடிக்கிற போட்டியா?
டிவில எல்லாம் யாரும் கபட்டன் இருந்த காலைல தெரியல.
நேரம் கார்னர் வந்து அடிச்சிருக்கலாம்.
முடிச்சு
முடிஞ்சு
சாப்பாடு கொடுக்கும் பாரு வீட்டுல.
விஷால் அணியும் தயார் நிலையில் இருக்கவும், பாபு விஷால் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இனியா உள்ள நிக்கிற.
கை நீட்டி ஆடுங்க.
அவ்வளவுதான். அதான் பாரு, என்னப்பா கட்டி கட்டி பிடிக்க வைக்கலாமா? அந்த பாப்பா சார் ஒண்ணு. ஐயோ முடியுது. ரைட்ல ஒரு ரைட்ல மட்டும் கொடுத்தாங்க பாக்கலாம்.
இனியா கரத்துக்குள்ள போய் நிக்காத.
முட்டாத்தா எடுத்துடலாம்.
தொடு பாப்பா, கை நீட்டி தொடு.
தொடு தொடு தொடு.
ஆப்போசிட்ல போய் உட்காந்து பாருடா.
நீங்கப்பா பிடிக்கிறாங்க.
கை நீட்டி ஆடு.
உங்க பாப்பா அடிச்சா தான் ஆடுவாங்க, இல்லைன்னா அங்க யாரும்
பாரு, டைம் ஆகுது பாரு, டைம் ஆகுது பாரு, டைம் ஆகுது பாரு. அவுட் இல்லைங்க.
எல்லாரும் ஒரு ரைடு போங்க, எல்லாரும் ஒரு ரைடு போங்க.
சிறப்பான ஒரு ஆட்டம்,
பயந்துகிட்டு
சிறப்பான ஒரு விளையாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம். சீத்தக்கா தான் விளையாட்டுனா சீத்தாக்கா, சீத்தாக்கானா விளையாட்டு.
கூட போடாத.
அருமையான விளையாட்டு.
ஏறி தொடுக்கா, ஏறி தொடு, ஏறி தொடுங்க, தொடுங்க,
இது சோழி விளையாட்டு. இறங்கி தொடுக்கா, ஓடாத.
ஏறி தொடுங்க.
இது சோழி விளையாட்டு. இல்ல ஒரு பாயிண்ட் கூட இல்ல, என்ன பண்றீங்கன்னு தெரியல.
புடி, ஓடி எல்லாரும் புடிங்க, எல்லாருமே புடிங்க.
புடிச்சா புடிச்சிடலாம்.
புடி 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 புடி, போடு.
மீனாட்சி வெற்றி புள்ளி எடுப்பாரா? அதே அப்பா.
ஏறி தொடு பாப்பா.
ஃபைனல் விளையாட வேண்டிய இரண்டு அணிகளும் உடனடியாக களமிறங்கவும்.
ஆ, இன்னொரு தொட்டு வா, இன்னொரு தொட்டு வா, இன்னொரு தொட்டுட்டு வா. போ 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 போ.
வேண்டிய பாபு அணியினரும்
ஓடி ஓடி புடிங்க. எல்லாரும் சேர்ந்து பிடிச்சாதான் பிடிக்க முடியும்.
விஷால் அணியினரும் உடனடியாக களமிறங்குமாறு.
ஓடு, சேர்ந்து பிடிங்க, போங்க. லீனா ஏறி தொடு, லீனா ஏறி தொட்டு தொட்டு. ஆ, ஓடியாந்துரு, ஓடியாந்துரு. ஏய், எல்லாரும் பிடிச்சினா பிடிக்க முடியும். ஓய், புடி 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 புடி.
எல்லாம் சேர்ந்து பிடிச்சாங்க.
கை நீட்டி தொடுங்க, தொடு தொடு தொட்டு ஓடியாந்துரு.
வாரி எல்லாரும் அப்படிதான்.
ஜீவாவை தொடு, ஜீவாவை ஏறி தொடுங்க. ஓ மீனாட்சி போனீங்கன்னா போ மீனாட்சி.
ஏய் மோரமா கால்ல விழுந்துருவாங்க.
அப்பா உள்ள வந்துச்சு. ஓடியா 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 ஓடியா. அட
ஒரு நிமிடம் புலி களமிறங்கி விட்டா. ஐயோ அம்மா
ஏ, ரைடு வராதீங்களா, அனுப்புங்கப்பா.
பாவமா பாவலியா
எல்லாரும் சேர்ந்து புடிங்க, சேர்ந்து புடி
அடிக்காத முடியல, அடிக்காதே சொன்ன.
புடி புடி புடி. Last raid, last raid.
19 point வேணும்.
ஏறி தொடு பார்க்கலாம் யாராவது.
உடங்க உடங்க மீனாட்சி கொஞ்ச நேரத்துல அதே போய்.
ஏறி தொடு பாப்பா.
ஏறி தொட்டாதான் ஜீவா சார் தொட்டலாம்.
ஏறு ஏறு. ஆ, அம்மாடி.
என்னடா இது? பிரகாஷ்.